Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் செய்திகள் அப்டேட்டை பற்றி தான் வழக்கம் போல் இன்றைக்கி நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி முதல் முதல்ல சேனலுக்கு வந்திருக்கீங்களா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதன் மூலியமாக தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. நட்புக்காக லைக் பண்ணிக்கோங்க நண்பா. முதல் செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நான் தான் மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற உண்மையான மான்ஸ்டர் பிரான் ஸ்ட்ரோமனை பற்றி தான் சொல்கிறேன். ஏன்னா அவர் உண்மையிலேயே மான்ஸ்டர் மாதிரி தன்னுடைய உடலை பெரிய லெவலில் ஏற்றி ரசிகர்களை கவனம் ஈர்த்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட பிரான் ஸ்ட்ரோமன் மான் வேட்டையில் ஒரு முக்கியமான ஆளாக இருக்காது. இப்போ கூட சமீபத்தில் ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காரு. ஃபோட்டோவில் வீடியோ அது ரொம்பவே வைரல் பொருளாயிட்டு இறக்கம் இல்லாத பிரான் ஸ்ட்ரோமன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. பிரான் ஸ்ட்ரோமன் ஒன்றும் இல்லைங்க, ஒரு மானை வேட்டையாடுறாரு, ஏதோ உயிரோடு இருக்க மாதிரி இருக்குல்ல. கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், அதுக்கு கறியெல்லாம் தின்னுட்டு மானை தூக்கி வீட்டில் சோகேஸாக போட்டுட்ருக்காரு. அட்டே சோகேஸ் மண்டையா, உயிருள்ள பொருளை கொள்வது மிகவும் ஆபத்தானது அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம ஊரில் இது உண்மையிலேயே தடை செய்யப்பட்டது தான். உண்மையிலேயே வந்து இப்படிலாம் பண்ணால் ஜெயிலில் போய் களி தான் என்னனும் சல்மான் கான் மாதிரி. பட் ஆனால் நம்ம அமெரிக்காவில் வந்து இதெல்லாம் சட்டம். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அந்த விவசாயம்லாம் பண்ணிகிட்டு இருப்பானுங்க. இந்த காட்டு மான்கள், நம்ம ஊரில் இந்த காட்டு பன்னிலாம் இருக்குல்ல, அங்கே வயல்லாம் நாசம் ஆகுது, அதை சுட்டு கொல்றானுங்கல்ல, இந்த மாதிரி இந்த மான்களும் பண்ணும். அதனால் இவனுங்களுக்கு கன்னெல்லாம் கொடுத்துருவானுங்க இந்த மாதிரி விலங்குகளை கொல்லதுக்காக. ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஹண்டிங் பண்ணி தான் நம்ம பிரான்சமன் வந்து சாகசம் பார்த்திருக்காரு. சரி, சாகசம் பண்ணார், கடியை திண்ணியாக தூக்கி போராட்டமானு இல்லாமல் அதை அழகாக வீட்டுக்குள்ளே தொங்க விட்டுருக்காரு பாருங்களேன். இல்லை எனக்கு புரியல, பார்க்கும்போதெல்லாம் மனசு உறுத்தாது. அடுத்த செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் நடந்த ஃப்ரைடே நைட் smackdown ஐ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 2,02,000 பேர் பார்த்தீங்கன்னா 11 ஹவர்ஸில் போட்டிருக்காராம். அந்த கோடி ரோட்ஸோடைய பேக்லாஸ் டைட்டில் மேட்ச் இருக்குல்ல, ப்ரோமோ ஏஜ் ஸ்டைலுக்குள்ளே கான்ட்ராக்ட் சைனிங் ஆச்சுலாங்க. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2,02,000 பேர் 2,000 பேர் பார்த்தீங்கன்னா அந்த 11 ஹவர்ஸில் பார்த்துருக்குறானுங்க. ரொம்ப கம்மியாக இருக்குதுல்ல. ஆக்சுவலி இது கோடி ரோட்ஸோடைய நிலவரம் தான். சாம்பியனாக இருக்கிற கோடி ரோட்ஸோடைய ப்ரமோ இப்படி, சாம்பியனே இல்லாமல் இருக்கிற நம்ம சோலோ சிக்காவுடைய ப்ரொமோவை பாருங்கள், அதாவது அட்டாக் பண்ணது 7,61,000, அதுவும் 10 ஹவர்ஸில். அது 11 ஹவர், இது 10 ஹவர்ஸ், கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் சோலோ சிக்காவோடைய அந்த வீடியோ அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. சோலோ சிக்காவாக டபிள்யூபிள்யூக்கு வந்தே 2 வருஷம் தான் ஆச்சு. ஆனால் சும்மா பிளட் லைன் அப்படின்னு சொல்லிட்டு ரோமன் ரெயின்ஸோடைய பேரை யூஸ் பண்ணதுக்கே, எப்படி ரோமன் ரெயின்ஸோடைய பேரை யூஸ் பண்ணதுக்கே டபிள்யூபிள்யூடைய மார்க்கெட்டிங் லெவல் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏல சோலா, நீ உண்மையிலேயே சோளா விற்கிறதுக்கு தமிழ் லாக்கின்னு நினச்சேன். ஆனால் உண்மையிலேயே நீ கோடி ரோட்ஸுக்கே டப்பு கொடுக்குற மாதிரி வியூவர்ஷிப்பில் அடி கொடுப்பேன்னு இல்லைனா அமாவாசையில் கஞ்சி குடிக்கும் போது கூட நினச்சி பார்க்கல. ஆனால் இன்னைக்கு நீ பண்ணியிருக்க பத்தியா சோழா, உண்மையிலேயே நீ பெரிய சோளம் தான் அப்படிங்கிறத நிரூபிச்சுட்ட. கூடவே டாமாட்டாங்கா இருக்கிறாரு. டாமாட்டாங்கா சோலா ரெண்டு பேருமே சேர்ந்து ஸோ இந்த சோழ நாட்டை கைப்பற்றார்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம ரோமன் அண்ணன் வர வரைக்கும் தான் இவங்களுடைய கூத்து. வர்றதுக்கு வந்ததுக்கப்புறமா இவங்களுடைய கூத்து என்ன ஆகும் அப்படிங்கிறது எனக்கு தெரில. பழையபடி சோலோ சிகாவா ஸ்ட்ரீக்கை கண்டினியூ பண்ணுவார் போல இருக்குது. சோலோ சிகாவா ஸ்டில் ஸ்ட்ரீக்கை கண்டினியூ தான் பண்ணுவார். ஏன்னா இன்னும் ஒரு 35 மேட்ச் தொடர்ந்து தோல்வியாக தானே இருக்கார். இன்னும் வெற்றி அப்படிங்கிறது ஒன்றா கொடுக்கலையே சோலா. சோலோ சிகாவா தோல்வியில் தான் இருக்கிறாரு. சீக்கிரம் ஜெய் சோலா, அப்போ தான் சோழ சேர பாண்டியர்களுக்கு நீ பெருமை சேர்க்க முடியும். சரியா? அடுத்த செய்தி யாரை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம Drew MacIntyre பற்றி தான் பார்க்க போகிறோம். Drew MacIntyre பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாகவே சொல்லப்பட்டுட்டு இருக்குது. Drew MacIntyre WWE advertise பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. கான்ட்ராக்ட் சைனிங்கை பற்றி பேசும்போது ஒரு 3 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க, ஒரு 4 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க, 5 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க, ஆனால் கிளாஸ் ஆஃப் the காஸ்டிலுக்கு வருவாங்க, ஆனால் வருவேன், சாம்பியன் ஆக்குங்க நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி Drew MacIntyre வந்து தட்டி கழிச்சிட்டே இருந்தார். இது எல்லாத்தையுமே ஃபைனல் பாஸான rock பார்த்துக்கிட்டு இருந்தார். என்னாச்சு உனக்கு என்ன பிரச்சனை? கான்ட்ராக்ட் சைனிங் பண்ண மாட்டுக்காராமா. நம்ம ட்ரிபிள் ஹெச்சும் பார்த்தீங்கன்னா முட்டுனார், மோதினார், குத்துனார், கொதறி பாட்டார், விட்டு விட்டு பிடிச்சார். ஆனால் நம்ம ராக்கு சிம்பிளாக ஒன்று விஷயம் சொன்னார், சம்பளத்தை நீ வச்சுக்க, ஒன்றா நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அதாங்க சம்பளத்தை அதிகமாக கொடுத்து ஸ்காட்டிஷ் வாரியர் Drew MacIntyre ராக்கு வந்து விலைக்கு வாங்கிட்டார். ஸோ இது ஒரு 3 வருஷம் கான்ட்ராக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷமாக போயிட்டு இருக்குது. Drew MacIntyre கான்ட்ராக்ட் முடிய போது ரீசைனிங் பண்ண மாட்டேக்காரு. ஏ இப்படி போக போகிறாரு, அங்கே போக போகிறாரு, இங்கே போக போகிறாரு. ட்ரிபிள் ஹெச்சால் ஒன்றுமே பிடுங்க முடியலை. பிடுங்க முடியல மீனிங்ஸ் அவரால் முடியலை. முடிஞ்சதுன்னா முடிஞ்சுன்னு சொல்ல மாட்டாரா தானே? அவரால் சுத்தமாக முடியலை. ஸோ அதனால் டோட்டலாக பார்த்தீங்கன்னா rock கண்ட்ரோலில் போயிடுச்சு. ராக்கு அவருடைய பவரை யூஸ் பண்ணி Drew MacIntyre சைனிங் பண்ண வச்சுட்டாரு. இது அஃபிஷியலி rock பார்த்தீங்கன்னா அவருடைய சோஷியல் மீடியாவில் சொல்லியிருக்காரு. எனக்கு என்ன குழப்பம்னா, நம்ம ட்ரிபிள் ஹெச் இதனால் யூகம் வராதா? இத்தனை நாள் வந்து நம்ம கெஞ்சி கெஞ்சுன்னு கெஞ்சிருக்கிறோம், இவன் வாய்ப்பே கொடுக்கல. ராக்கு கேட்டோன்னா கான்ட்ராக்டை தூக்கி வாரி கொடுத்துட்டானே சொல்லிட்டு கோவம் இருக்காது. சரி, எது எப்படியோ ராக்கோட ஆட்சி தான் இதுக்கப்புறம் டபிள்யூடபிள்யூ அதிகமாக இருக்கும். rock இருக்கிற வரைக்கும் Drew MacIntyre பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். Drew MacIntyre பார்க்கறதுக்கு ஃபிசிக்கலி ரொம்ப நல்லா இருக்காரா, அதனால் ட்ரூ ராக்குக்கு ரொம்ப பிடிச்சிட்டு போல இருக்குது. இப்படி ஃபிசிக்கலி ரொம்ப நல்லா இருக்கிற ஒருத்தனை எதுக்கு வெளி கம்பெனி கொடுக்கணும், நம்ம தான் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிக்கார போல இருக்குது. அடுத்த செய்தி யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா நிக் நிமித்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, டாப் சீலன்னு சொன்னால் தானே உங்களுக்கெல்லாம் தெரியுது. குளோபல் NJPWுடைய சாம்பியனாக இருக்கிற நிக்கு பார்த்தீங்கன்னா இது இப்போதைக்கு வந்து ட்ரிபிள் ஏ கம்பெனியில் பார்த்தீங்கன்னா மோதிட்டு இருக்காரு. அதுவும் ஆல்பர்ட் ட்ரியோ. நம்ம டபிள்யூபிள்யூல ஆல்பர்ட் ட்ரியோக்கும் சிக்லருக்கும் பல மேட்சஸை பார்த்துருக்கோம், அது உண்மைதான். இப்போ மீண்டும் ஒரு மேட்சை பார்த்தீங்கன்னா நடத்திருக்கிறானுங்க. ஸோ அதில் ஒரு சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு பேர் வந்து குளோபல் சாம்பியன்ஷிப்னு நினைக்கிறேன். இது நம்ம இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மாதிரியான ஒரு சாம்பியன்ஷிப். சிக்லர் வந்து டபிள்யூபிள்யூ விட்டு போனதுக்கப்புறமா அவர் வின் பண்ணுற மூணாவது டைட்டில் நினைக்கிறேன். டபிள்யூபிள்யூல இருக்கும்போது முட்டி மோடி என்ன தான் பார்த்தாலும் ஒரு டைட்டிலும் கொடுக்காம இருந்தாங்க. ஆனால் டபிள்யூபிள்யூ விட்டு போனதுக்கப்புறமா வளைச்சி வளைச்சி சாம்பியன்ஷிப்பை வச்சுக்கோங்க ஐயா, இதை வச்சுக்கோங்க ஐயா, அதை வச்சுக்கோங்க சொல்லிட்டு ஒவ்வொரு பக்கமும் சாம்பியன்ஷிப்பை டாப் சிக்லர் கையில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறானுங்க. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுது? டபிள்யூபிள்யூ தான் டாப் சிக்லரை மண்ணு மாதிரி வச்சுருந்துருக்கிறானுங்க. ஆனால் அதில் சொல்லி கம்பெனிங்க ஐயா வாங்கய்யா உங்களை தங்கத்தேரில் வச்சு சுமக்கிறையான்னு சொல்லிட்டு தங்கத்தேரில் வச்சு தான் சுமந்துட்டு இருக்கானுங்க டாப் சிக்லரை. அது இப்போ நடக்கிற நிலைமையை பார்த்தா நல்லாவே தெரியுது. அதே மாதிரி டேக் டீம் சாம்பியன்ஷிப்பு, இந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது பார்த்தோம். ஆனால் கிராஃபிக்ஸில் ரொம்ப நல்லாவே இல்லை, மொக்கையாக இருந்தது. ஏதோ பேப்பர் தாளை தூக்கி போட்டு ஒட்டின மாதிரி இருந்தது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா டபிள்யூபி வந்து ஃபோட்டோ ஷூட் எதுவுமே எடுக்கல போல இருக்குது இந்த டேக் டீம் டைட்டிலுக்காக. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த சாம்பியன்ஷிப்போடைய டிசைனிங் நமக்கு தெரியாமல் ஏதோ தாளை ஓட்டின மாதிரி இருந்தது. அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் ஃபஸ்ட்டு ஒரு டிசைனிங் விட்டானுங்க, அந்த மாதிரி இருந்தது. ஏன்டா இப்படிலாம் பண்ணுறீங்க, இந்த smackdown சைடு வந்து டேக் டீம் சாம்பியன்ஷிப் நல்லா இல்லையே அப்படிங்கிற மாதிரி சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துகிட்டே தான் இருந்துச்சு. பட் ஆனால் இது எல்லாத்தையும் ஆஸ்டின் தியரி என்ன சொல்லியிருக்காருன்னா, சாம்பியன்ஷிப் வந்து உண்மையிலேயே அதை பழையதை விட ரொம்ப நல்லா இருக்குது, ஃபோட்டோ ஷூட் எடுக்கலை, பட் ஆனால் பர்சனலி நாங்கள் ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துருக்கிறோம், அதை உங்களுக்கு காட்டுறோம்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட்டை சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி இதை பார்க்கும்போது சாம்பியன்ஷிப் நல்லா தான் இருக்குது. இப்போ பாருங்கள், ஆஸ்டின் தியரி கிரேசன் கிட்ட அந்த டேக் டீம் சாம்பியன்ஷிப் இருக்கும்போது கொஞ்சம் வினோதமாக வித்தியாசமாக இருக்குல்ல. ஃபோட்டோ ஷூட்டில் பார்க்கும்போது அந்த சாம்பியன்ஷிப்போட ஃபுல் டிசைனிங் தெரியுது. பார்க்கறதுக்கே உண்மையிலேயே நல்லா அருமையாக அப்படியே பல பல பல்லன்னு செம்மையாக இருக்குதுல்ல. பட் ஆனால் நேரடியாக பார்க்கும்போது தான் ஏதோ நம்ம சார்ட்டு பேப்பர் எடுத்து ஒட்டுன மாதிரி ரொம்ப மொக்கையாக இருக்குது. ஆனால் நேரடியாக பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான கருத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சதுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.